வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் MathiMeenKulambu தாங்க பார்க்க போகிறோம். மத்தி மீன் குழம்புல என்ன அதிசயம் தானே யோசிக்கிறீங்க. இதை கேரளா ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு ஒரு மலையாளி இருந்தாங்க. அவங்க வீட்டில் அவங்க எப்படி செய்வாங்கன்றதா இங்கே நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு வாங்க பார்க்கலாம். நாங்கள் இங்கே 3/4 கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கோம். அதுக்குரிய அளவு தான் சொல்கிறோம். 2 பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு. பூண்டு வந்து ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு கால் முடி தேங்காவை துருவி வச்சுக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை. தேங்காய் எண்ணெயில் தான் இதை செய்ய போகிறோம். தேவையான அளவு தேங்காய் எண்ணெய். கொடும்புளின்னு சொல்லக்கூடிய கேரளா புளி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற வச்சு நாங்கள் சாறு எடுத்து வச்சுருக்கோம். 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சீரகம், வெங்காயம், பெரிய வெங்காயம் 3 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா குருமிளகு, அரை மூடி தேங்காய் வந்து நல்லா கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக வச்சுருக்கோம். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நல்லா நுணுக்கிக்கோங்க. அரைச்சி ஆட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நுணுக்கி ஆட் பண்ணிங்கன்னா இந்த ஜூஸ் டைரெக்டாக குழம்புல இறங்கும்னு அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒரு கருப்பு சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. சட்டி நல்லா சூடு ஏறணும், கொஞ்சம் நேரம் ஆகும். சூடு ஏறினப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்களே தேங்காய் எடுத்துகிட்டு போய் மரச்செக்கில் ஆட்டின எண்ணெய் கண்டிப்பாக இது பியூராக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் கண் முன்னாடியே அவங்க ஆட்டி காட்டினாங்க. அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சப்புறமா வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா டிஷ்லையும் வெந்தயம் ஆட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. ஆனால் நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, கசப்பாயிரும். அதுக்கப்புறமா நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் பொரிஞ்சப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே நுணுச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கலவையை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், பியோர் எண்ணெய்ன்னு நான் சொன்னேன் இல்லையா, எப்படி நுரைச்சி வருது பாருங்கள். கடையில் வாங்குற எண்ணெய் இருந்தால் இப்படி வராது. ஒரு டேபிள் ஸ்பூனே எவ்வளோ சூப்பராக வருது இல்லையா. இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி. இங்கே தக்காளி நாங்கள் கம்மியாக தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது கொடும்புளி, கேரளா புளி. உடம்புக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸுங்க. அதனால் அதை ஆட் பண்ணுறது நாங்கள் கொஞ்சம் எச்சாவே அதை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால தான் தக்காளி கம்மியாக ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு நாங்கள் கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கோம். குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் நல்லா ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. எப்பயுமே மிளகாத்தூள் ஆட் பண்ணோன்னே கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும். இல்லைன்னா அந்த மிளகாத்தூள் அப்படியே அந்த பச்சை வாசனையோடய இருக்கும். கொடும்புளி நம்ம ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு எங்களுக்கு 20 நிமிஷம் பிடிச்சதுங்க. அந்த மாதிரி 20 நிமிஷம் சிம்லேயே வச்சு நீங்கள் கொதிக்க விடுங்க. குருமிளகை இந்த மாதிரி நுணுக்கிக்கோங்க. குருமிளகு வந்துட்டு எப்பயுமே நீங்கள் நுணுக்கி தான் இந்த டிஷ்க்கு யூஸ் பண்ணணும். பவுடரை யூஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நுணுக்கி இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன்று இங்கே கவனிச்சிங்களா, கேரளாவில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் யூஸ் பண்ணுறாங்க, நுணுக்கி தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சுருவோம். இஞ்சி பூண்டு விழுது, மிளகு தூள் எல்லாம் அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறோம். இதுவே இந்த டிஷ் சூப்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், மத்தி மீன் போட்டுட்டாங்க. மீன் போட்டு கரெக்டாக 10 நிமிஷம் தாங்க இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. 8 நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் மீன் கண்டிப்பாக உடஞ்சிரும். 8 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்துட்டு ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி, சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம எடுத்து வச்சுருந்தாலும் அதை போட்டு வதக்கிக்கோங்க. இங்கே நாங்கள் கட்டே பண்ணல, ஏன்னா எங்களது ரொம்ப பொடி வெங்காயமாக தான் இருந்தது. அதை வதக்கிட்டு நல்லா இந்த மாதிரி கிளாஸ் பதம் வந்தப்புறம் எடுத்து வச்சுருந்த துருவன தேங்காவையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு இன்றைக்கி செய்ய போகிறோன்னு எங்கள் அப்பாவுக்கு ஒரே பயம் வந்துருச்சுங்க. ஐயையோ அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் நார்மலாக செய்யறதே செய்யுங்க, வீடியோலாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னாரு. ஆனால் அவர் சாப்பிட்டுட்டு என்ன சொன்னாருன்றதை நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். பாருங்கள், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதாங்க இந்த டிஷ்க்கு செம்ம மனம் தரப்போகுது. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மணமெல்லாம் அந்த குழம்புல இறங்கணும். இது எல்லாமே ஸ்லோவாக வச்சு மீன் போட்டு 3வது நிமிஷமே இது நடந்துடணுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பால், முதல் தேங்காய் பால் தாங்க நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரெண்டாவது தேங்காய் பால்லாம் எடுத்து ஆட் பண்ணிடாதீங்க, டிஷ் நல்லா வராது. முதல் தேங்காய் பால் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் அரை மூடி தேங்காவை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து எடுத்த முதல் தேங்காய் பால் தான் ஆட் பண்ணியிருக்கோம். தேங்காய் பால் ஆட் பண்ணோன்னே கலர் எப்படி இருக்குது, மனம் எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை விட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஆட் பண்ணி ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான
Kerala Style Mathi meen kulambu ரெடி. இதை சாப்பிட்டுட்டு எங்கள் அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? இனிமேல் மீன் குழம்பு நம்ம வீட்டில் வச்சா இந்த மாதிரி தான் வைக்கணும்னு ஆர்டரே போட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks you friends.